மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு. ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா, திரும்பி உனக்கு வந்து அச்சுது பாரு கருமா. Washing powder washing powder Nirma, கொஞ்சம் வாய சுவையும் பொத்திக்கிட்டு இருமா. ஓ நிலைமையத்தான் நினைச்சு நினைச்சு சிரிமா. தக்காளி பிசிக்கு தக்காளி பிசிக்கு தொக்கு, மொக்க வாங்கிட்டடா செவுத்த போய் நக்கு. ஐபிஎல் ஐபிஎல் கப்பு நான் வாங்கி தரேன் லாலிபப்பு சப்பு, நீ சோத்துல தான் போடுறியா உப்பு. அப்போ எப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆயிட்ட, ரொம்ப மாசு காட்டினவன் இப்போ ஃபியூஸ் போயிட்ட.